வணக்கம் செல்வகுமாரின் மகாராஷ்டிரா கோவா வடக்கு கர்நாடகா கடலோர கர்நாடகா பகுதிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை ஜூன் பத்து பதினொன்று பன்னிரண்டு பதிமூன்று தேதிகளில மங்களூரு மும்பை இடைப்பட்ட பகுதிகளில் வடக்கு கர்நாடகா வடக்கு கடலோர கர்நாடகா கோவா மகாராஷ்டிரா ஆகிய பகுதிகளில் காற்று சுழற்சி நிலை பெற்று தீவிர மழைப்பொழிவை மும்பைக்கும் மங்களூருக்கும் இடையே கோவா மற்றும் ரத்னகிரி இடைப்பட்ட பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கப் போகிறது என்கின்ற முன்னறிவிப்பையும் அதனைத் தொடர்ந்து அதனால் ஏற்படக்கூடிய மழைப்பொழிவு கோதாவரி கிருஷ்ணா நதிகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கப் போகிறது என்பதையும் ஓரளவிற்கு காவிரி நீர்பிடிப்பு அணுகிய ஹேரங்கி ஹேமாவதி பகுதிகளுக்கும் கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதையும் இந்த அறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஆறு வியாழக்கிழமை அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை தற்பொழுது வளிமண்டலத்தில் தென்னிந்தியாவிலே குறிப்பாக ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா கர்நாடகா இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கூடிய இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நடு இடையடுக்கு சுழற்சின்னு சொல்லலாம் மூவாயிரம் மீட்டரில் இருந்து மூவாயிரம் மீட்டரில் இருந்து ஆறாயிரம் மீட்டர் இடைப்பட்ட பகுதியில் மூன்று கிலோமீட்டர் உயரத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட பகுதியில் கடல் மட்டத்திலிருந்து உயர நீடித்து கொண்டிருக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சியானது தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு இடி மழை பொழிவை மாலை இரவில் கொடுக்கிறது ஒதுக்கி ஒதுக்கி கூடுதல் குறைவாக கொடுத்து கொண்டிருக்கூடிய இந்த வானிலை அமைப்பு இருவேறு காற்று சுழற்சிகள் அமைப்பு ஒன்றிணைந்து கர்நாடகாவின் வடக்கு பகுதி மற்றும் கோவா அருகே தீவிரமடையப் போகிறது இதன் காரணமாக கர்நாடகாவின் கடலோர பகுதிகள் கர்நாடகாவின் வடக்கு உள்பகுதிகள் மற்றும் கோவா மாநிலம் மகாராஷ்டிராவின் கடலோர பகுதிகளுக்கு வலுத்த பலத்த மழை பொழிவையும் கிருஷ்ணா கோதாவரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு ஒரு பலத்த மழை பொழிவையும் வரக்கூடிய ஜூன் பத்து பதினொன்று பனிரெண்டு தேதிகளில் ஏற்படுத்த இருக்கிறது இது ஒரு மகிழ்ச்சியான தகவலாக இருந்தாலும் ஒரு சில இடங்களிலே கடலோர பகுதிகளில் சற்று பாதிக்கும் பொழிவை கொடுக்கும் அதாவது கோவா எவ்வளோ மழை பொழிந்தாலும் வடிந்துவிடும் இருந்தாலும் இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் மழைப்படிவு பதினொன்று தேதிகளிலே அமையும் அடுத்த இடத்தை பிடிப்பது ரத்னகிரி கார்வார் போன்ற பகுதிகள் இதனால் சோக்பால்ஸில் நீர்வீழ்ச்சியில் சோக்பால்ஸ் நீர்வீழ்ச்சியில் அதிகப்படியான நீர் கொட்டும் இதன் காரணமாக கோதாவரி கிருஷ்ணாவிற்கு நீர்வரத்து கூடும் கோதாவரி கிருஷ்ணாவிற்கு அணைகளுக்கு நீர்வரத்தை கூட்டுவது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாலும் அந்த மழை பொழிவை ஏற்படுத்தக்கூடிய காற்று சுழற்சி தாழ்வு சுழற்சி தீவிர சுழற்சி மகாராஷ்டிராவின் ரத்னகிரி மற்றும் மும்பை இடைப்பட்ட பகுதியில் அமைந்து மும்பைக்கும் வரக்கூடிய பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் ஏதேனும் ஒரு நாள் மும்பைக்கு போக்குவரத்து பாதிப்பை ரயில் போக்குவரத்து பாதிப்பை ஏற்படுத்தும் அதாவது தண்டவாளங்களிலே தேங்கும் அளவிற்கு சாலைகளிலே தேங்கும் அளவிற்கு ஜூன் பத்து அல்லது பதினொன்று பன்னிரெண்டாம் தேதிக்குள் தேதியை மையமாக வைத்து பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி நல்ல மழைப்பிடிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது பத்தாம் தேதியை வரைக்கும் கர்நாடகா கோவாவிற்கும் மகாராஷ்டிராவிற்கு ஓரளவிற்கும் பனிரெண்டாம் தேதியை பொறுத்த வரைக்கும் பரவலாகவும் பதினொன்றாம் தேதியை பொறுத்த வரைக்கும் பரவலாகவும் பனிரெண்டாம் தேதி மகாராஷ்டிராவின் மும்பை ஒட்டிய பகுதி சூரத் வரைக்கும் சூரத் வரைக்கும் உள்ளே நாசிக் மற்றும் சோலாப்பூர் போன்ற பகுதிகளுக்கும் இது மழைப்பொடிவை ஏற்படுத்த போகிறது சோலாப்பூர் மற்றும் ஹூப்ளி மும்பையிலிருந்து மங்களூர் வரைக்கும் உள்ள கடலோரப் பகுதிகளுக்கு அதீத கடமழை தெரிகிறது குறிப்பாக ரத்னகிரி அதனை ஒட்டி உள்ள பகுதிகளுக்கெல்லாம் நிறைய மழைப்பிடிப்பு தெரிகிறது இந்த பொழிவு அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுத்தாலும் மும்பை மற்றும் கோவா உள்ளிட்ட பகுதிகளுக்கு சற்று இயல்பு வாழ்க்கை பாதிக்க பாதிப்படைய செய்யும் என்று குறுகிய காலத்தில் அதாவது குறைந்த நேரத்தில் அதிக பொழிவு ஒரு நாளில் திடீரென்று ஒரு மழைப்பொழிவு எதிர்பாராத பொழிவு ஒரு வலுவான நிகழ்வாக அது கடலோடு இணையாத நிகழ்வாக அமைந்து திடீரென்று ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் இது வியப்பை ஏற்படுத்தும் மழைப்பொழிவாக அது அமையும் இது தென்மேற்கு பருவமழை காலம் என்றாலும் குறிப்பிட்ட நாளில் திடீரென்று ஒரு மழைப்பொழிவை கொடுத்து திடீரென்று விலகுவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம் இந்த கடலோரப் பகுதிகளில் மும்பை கோவா ரத்னகிரி உள்ளிட்ட பகுதி இடைப்பட்ட பகுதி மங்களூர் முதல் கடல் பகுதி இதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்வு தொடர்ந்து உள்ளே நகர்ந்து செயலிழந்துவிடும் இருந்தாலும் மழை பொழிவு தென்மேற்கு பரு பருவமழை பொழிவு முன்னெடுத்து செல்லும் ஒரு அமைப்பாக அந்த காற்று சுழற்சி அமைந்து ஜூலை பதினைந்து வரைக்கும் மேலும் ஒரு காற்று சுழற்சி அமைந்து தென்மேற்கு பருவமழையை பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் எடுத்துச் செல்லும் அதாவது இந்த ஜூன் பத்து பதினொன்று பன்னிரெண்டு நிகழ்வு போல் ஜூலையிலேயும் ஒரு பதினைந்து தேதிக்கு மேல் ஒரு நிகழ்வு அமைந்து ஜூன் இறுதியிலேயும் ஒரு வலுவான நிகழ்வு அமைந்து தென்மேற்கு பருவமழையை நாடெங்கும் தீவிரப்படுத்தும் முன்னெடுத்து செல்லும் பரவலான ஒரு சீரான ஒரு தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகா உட்பட அனைத்து மாநிலங்களுக்கும் ஜூலை இறுதியிலிருந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் வலுவான நிகழ்வால் கொடுக்க இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன் தொடர்ந்து வானிலை மாறுதல்களை அறிய வானிலை அப்டேட்ஸ் அறிய இணைந்தே இருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நம்முடைய மாநில அறிக்கையை பிற விவசாயிகளுக்கும் எடுத்து சென்று எடுத்துச் சொல்லி அவர்களும் பயன்பெற கேட்டுக்கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி